ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் நம்மளும் ஸ்டாஃப் நர்ஸ் ஆகணும் அப்படின்னு கனவோடு தான் பிஎஸ்சி நர்சிங் வந்து படிப்போம். ஆனால் படித்து முடிச்சதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஒரு டூ தௌசண்ட் வேகன்சி சம்திங் எடுத்தாங்க, அப்பாயின்மெண்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறமா கான்ட்ராக்ட் பேஸில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள நிரந்தரம் பண்ணாங்க. இந்த வருஷம் ஸ்டாஃப் நர்ஸுக்கான எக்ஸாம் நடத்த வாய்ப்பு இருக்கு. அப்படி இருக்கும்போது உங்ககிட்ட கல்வி தகுதி இருக்கு, இந்த ஸ்டாஃப் நர்ஸ் எக்ஸாமுக்கு வந்து கல்வி தகுதி இருக்கு, பிஎஸ்சி நர்சிங் படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா கம்யூனிட்டி ஹெல்த் நர்சிங், நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா nursing education, professional trends and adjustment, nursing administration and ward management. இப்போ ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் நம்மளும் ஸ்டாஃப் நர்ஸ் ஆகணும் அப்படின்னு கனவோடு தான் பிஎஸ்சி நர்சிங் வந்து படிப்போம். ஆனால் படித்து முடிச்சதுக்கப்புறமா எம்ஆர்பி போர்டு நடத்தக்கூடிய நர்சிங் எக்ஸாமுக்கு யாரெல்லாம் அட்டம்ப்ட் கொடுக்காங்களோ அந்த எக்ஸாமில் யார் நல்ல மார்க் எடுக்காங்களோ அவங்கள மட்டும்தான் தமிழ்நாடு அரசு ஒரு அரசு மருத்துவமனையில் பார்த்தீங்கன்னா செவிலியராக வந்து பணியில் அமர்த்திக்கிட்டு இருக்காங்க. அப்படி பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஒரு டூ தௌசண்ட் வேகன்சி சம்திங் எடுத்தாங்க, அப்பாயின்மெண்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறமா கான்ட்ராக்ட் பேஸில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள நிரந்தரம் பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா எம்ஆர்பி போர்டு இந்த ஸ்டாஃப் நர்ஸ் எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து பப்ளிஷ் பண்ணல. அப்படி பார்க்கும்போது இந்த வருஷம் ஸ்டாஃப் நர்ஸுக்கான எக்ஸாம் நடத்த வாய்ப்பு இருக்கு. அப்படி இருக்கும்போது உங்ககிட்ட கல்வி தகுதி இருக்கு, இந்த ஸ்டாஃப் நர்ஸ் எக்ஸாமுக்கு வந்து கல்வி தகுதி இருக்கு, பிஎஸ்சி நர்சிங் படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா எம்ஆர்பி வெப்சைட்டில் ஆல்ரெடி ஸ்டாஃப் நர்ஸுக்கான சிலபஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. அந்த சிலபஸை பேஸ் பண்ணி படிக்கும்போதும் நீங்கள் காலேஜில் ஒரு டைப் வந்து படிச்சிருப்பீங்க, பட் சிலபஸுக்கு அடாப்ட் ஆகிட்டு நீங்கள் படிச்சுட்டு இருக்கீங்க, ஒரு டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஈஸியாக ஃபஸ்ட் அட்டம்ப்டில் உங்களால் நல்ல மார்க் எடுத்து அடுத்த கட்டமாக சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், அதுக்கப்புறமா நியமன ஆணை வாங்கிட்டு ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் நீங்களுமே ஒரு ஸ்டாஃப் நர்ஸாக வந்து ஒர்க் பண்ண முடியும். ஸோ சிலபஸை நம்ம பார்த்தோம் அப்படின்னா எந்த ஒரு போட்டித் தேர்வுக்குமே வந்து சிலபஸ் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நம்ம காலேஜ் படிக்கும்போது ஒரு டைப் வந்து படிச்சிருப்போம் படிச்சிருப்போம் செம்மில் வந்து ஆன்சர் கொடுத்துருப்போம். பட் இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம் அப்படின்னு வரும்போது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு அப்புறமா தான் நோட்டிஃபிகேஷன் வந்து பப்ளிஷ் பண்ணுறாங்க அப்படின்னா அப்போ இருந்து இப்போ வரைக்குமே யாரெல்லாம் இந்த எக்ஸாமுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்காங்களோ அவங்க எல்லாருமே போட்டி போடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் எக்ஸாம் டைமில் ப்ரெஷராக வர கேண்டிடேட்டுமே பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாமுக்கு அட்டம்ப்ட் கொடுப்பாங்க. அப்போது படிக்கிறவங்கள படிக்கிறவங்க மட்டும்தான் பாஸ் பண்ண முடியுமே தவிர படிக்காமல் கனவு மட்டும் இருக்குது அப்படின்னா அவங்களால வந்து பாஸ் பண்ண முடியாது. அப்போ நம்ம சிலபஸை அப்சர்வ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் டாபிக் வந்து பயோ சயின்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ரெண்டாவது டாபிக் பார்த்தீங்கன்னா பிஹேவியர் அதாவது பிஹேவியரல் சயின்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. அடுத்து ஃபண்டமெண்டல் ஆஃப் நர்சிங், ஒரு நர்ஸ்னா என்ன அப்படிங்கிற மாதிரி நம்ம படிக்கணும். அதே மாதிரி medical surgical nursing, then pharmacology, mental health and psychiatric nursing. Next பார்த்தீங்க அப்படின்னா சைல்டு ஹெல்த் நர்சிங், அடுத்து Community health nursing, next பார்த்தீங்கன்னா nursing education, professional trends and adjustment, nursing administration and ward management. இப்போ ஒரு ஜிஹெச் இருக்குது அப்படின்னா அந்த ஜிஹெச்சில் டாக்டருக்கு அடுத்தபடியாக ஸ்டாஃப் நர்ஸோடைய பங்களிப்பு வந்து மிகப்பெரிய பங்களிப்பாக இருக்கும். அப்படி பார்க்கும்போது ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒரு வார்டு எப்படி இருக்கணும், ஒரு பேஷண்ட்டை எப்படி பார்க்கணும், என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது அப்படின்னு எல்லாமே வந்து ஸ்டாஃப் நர்ஸ் நாலேஜ் இல்லாமல் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் அங்கே நடக்க வாய்ப்பு இருக்காது. மே அதுக்கு அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்டாஃப் நர்ஸுடைய ரோல் வந்து ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அப்படி பார்க்கும்போது உங்ககிட்ட பிஎஸ்சி நர்சிங் இருக்கு அப்படின்னா தாராளமாக எம்ஆர்பி நடத்தக்கூடிய இந்த நர்சிங் எக்ஸாமுக்கு இப்போ இருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. சிலபஸை பேஸ் பண்ணி நம்முடைய அகாடமி சார்பாக உங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ அது சம்மந்தப்பட்ட நர்சிங் எக்ஸாம் சம்மந்தப்பட்ட எல்லா டேட்டாவுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் படிக்கணும், டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணணும். ஏன்னா நம்ம நாலு வருஷம் கோர்ஸ் படிச்சிருக்கோம், ஈஸியாக வந்து இந்த எக்ஸாம் கிளியர் பண்ணிடலாம் அப்படின்னு ஒரு சிலருக்கு வந்து ஐடியா இருக்கும். பட் ஈஸியாலாம் வந்து பாஸ் பண்ண முடியாது. யார் சிலபஸுக்கு தகுந்த மாதிரி அடாப்ட் ஆகிட்டு படிக்காங்களோ, படித்ததை ஒரு டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்களால மட்டும்தான் ஈஸியாக பாஸ் பண்ண முடியும். ஓகே, ஸோ அப்படி இருக்கும்போது நம்முடைய அகாடமி சார்பாக இந்த ஸ்டாஃப் நர்ஸ் சிலபஸை பேஸ் பண்ணி தான் டெஸ்ட் பேஜும் ரன் பண்ண போகிறோம். மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜுமே வந்து ரன் பண்ண போகிறோம். நீங்கள் இப்போ லாஸ்ட் இயர் ஸ்டூடெண்டாக இருக்கீங்க, அப்படி இல்லை நான் படித்து முடிச்சிட்டேன், இப்போ ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வந்து டெம்பரவரியாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னா தாராளமாக இந்த சிலபஸை பேஸ் பண்ணி படிக்கும்போது ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகே, ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் ஒன்ஸ் இந்த எக்ஸாம் கான்டாக்ட் பண்ணுறாங்க, நீங்கள் நல்ல மார்க் எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களை ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ஸ்டாஃப் நர்ஸாக வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணுவாங்க. அந்த டைமில் அந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் யார் டெம்பரவரியாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்களோ அவங்க எல்லாமே வந்து வெளியே போகிற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ மேபி நீங்கள் ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் பிஎஸ்சி நர்சிங் முடிச்சுட்டு ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, இந்த எக்ஸாமுக்கு அட்டம்ப்ட் கொடுக்குற ஐடியா இருக்கா அப்படின்னா தாராளமாக இப்போ இருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. அதே மாதிரி ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்களுமே இந்த எக்ஸாமுக்கு தாராளமாக படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஓகே, ஸோ இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் அப்படின்னா கீழே கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிங்க. இந்த வீடியோ தொகுப்பை பிஎஸ்சி நர்சிங் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட் வந்து ஷேர் பண்ணுங்க. அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். மேலும் தகவல் பெற சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.